வணக்கம்டா புள்ள, கடலூர் மாவட்டத்துல இருந்து பெண்ணாடத்துல இருந்து பேசுறேன். தல ரசிகன், தளபதி தொண்டன். சினிமால வேணா ரெண்டு பேரும் போட்டி போட்டுப்போம், ஆனா அரசியல்னு வந்துட்டா ரெண்டு பேரும் ஒத்துமையாகி தளபதிக்கு தாண்டா ஓட்டு போடுவோம்.
தற்குறி தற்குறின்னு வந்து சொல்றாங்களே, தற்குறியா நாங்க இருந்தனாலதான் சென்ற ஆட்சியில நாங்க ஓட்டு போட்டனாலதான் இன்னைக்கு தற்குறி வந்து உட்கார்ந்துருக்காரு டிஎம்கே ஆட்சியில. அதை இன்னைக்கு நாங்க வந்து திருத்திக்கிட்டு எங்களுடைய தளபதி வரணுங்கிறதுக்காக நாங்க ஆசைப்பட்டு நிக்கிறோம்.
எங்க தம்பி எங்க தம்பி எங்க தம்பின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வந்து அனில் அனில் கலாய்க்கிறாரு. அவர் அனில் ஓகே, கலாய் தப்பு இல்ல. ராமருக்கு எப்படி ஒரு அனிலோ, எங்க தளபதி Vijay க்கு நாங்க ஒரு அனில் வந்துட்டு போயிடுறோம். நாங்க வந்துட்டு ஆட்சி அமைக்க அரசியல் பண்ணுகிறோம். அவர் வந்துட்டு பட்டிமன்றத்துல பேச அரசியல் பண்ணுகிறார்.
ஸ்டாலின் இன்னொன்னு என்னன்னு சொல்றேன்னா, மக்கள் பிரச்சனையை வந்து பாருங்க. சும்மா உட்காந்து ஏசிலேயே உட்காந்துட்டு மக்களுக்காக நான் மக்களுக்காக நான் அம்மா டைலாக கொடுக்காம மக்களை வந்து நேரடியா வந்து பார்க்க சொல்லுங்க. சரியா? இதே என்னோட வேண்டுகோள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிட்டன் பிளாக் அடிச்சு நொறுக்குறோம்.
எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லா அரசியலையும் பார்த்துருக்கேன். அப்ப நமக்கு ஏன் இனி ஒரு கட்சிக்கு ஓட்டு போட அவங்களுக்கு போட முடியலன்னு கேட்டா நமக்கு போட கை வரல. இப்ப இந்த ஆள் வந்திருக்காரு தளபதி Vijay. எதுக்கு வந்தாரு? அவர் பணம் சம்பாதிக்க வந்தாரு. அவரு காணாத பணமா? அவர் பார்க்காத புகழா? எல்லாமே பார்த்தாச்சு. அவர் பார்க்காத ஆட்களா? அவர் பார்க்காத மேடையா? அவர் பார்க்காத நாடா? எதுக்கு வந்தாரு? இந்த பாவப்பட்ட ஜனங்கள், துப்புரவு பணியாளர்கள், எங்களை போல உள்ள ஏழைகள், நடுத்தர மக்கள், அவர் நம்மளால அவர் வளர்ந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இப்போதும் களத்துக்கு கொண்டு வந்தது நம்மன்னு சொல்லியிருக்காரு. அப்படித்தானே சொல்லியிருக்காரு. அதனால களத்துக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவரை சிஎம் ஆக்கியது நம்முடைய பொறுப்பு.
வணக்கம்டா புள்ள, கடலூர் மாவட்டத்துல இருந்து பெண்ணாடத்துல இருந்து பேசுறேன். தல ரசிகன், தளபதி தொண்டன். சினிமால வேணா ரெண்டு பேரும் போட்டி போட்டுப்போம், ஆனா அரசியல்னு வந்துட்டா ரெண்டு பேரும் ஒத்துமையாகி தளபதிக்கு தாண்டா ஓட்டு போடுவோம். இங்க பாரு, இப்ப இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே தளபதி ரசிகர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இப்ப தொண்டனா மாறியாச்சு. இப்ப நீங்க போடுற லைக் எல்லாமே ஓட்டா நினைச்சு போடுங்க. எத்தனை லைக் விழுதோ அதெல்லாம் ஓட்டு. அதை கவுண்ட் பண்ண முடியாத கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு எல்லா அரசாங்கமே அதர்வணும். அந்த லெவலுக்கு ஒரு லைக் போட்டு லைக் எல்லாமே ஓட்டா நினைச்சு போடுங்க. நான் எத்தனை லைக் விழுதுன்னு நான் இந்த வீடியோல நான் பார்த்தே ஆகணும்.
ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கோம் மேடம், சரிங்களா? இவ்வளோ கூட நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, சரிங்களா? நாங்கள் ஃபேமிலியோட எல்லாருமே ஜாலி ஜாலியாக தான் வந்திருக்கோம். வந்து இவ்வளோ கூட்டம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் அஜித் ரசிகர். ஓப்பனாக சொல்ல போனால் நான் உண்மையில அஜித் ரசிகர் தான். நான் Vijay வந்து எனக்கு வந்து வரவேற்கிறேன். அஜித் ரசிகராக இருந்தால் தலைவர் தளபதி தொண்டனா எதிர்பார்க்குறேன்.
உண்மையா தளபதி தொண்டனா சொல்லிட்டு இங்க வந்திருக்கேன். இவ்வளவு தூரம் இவ்வளவு கூட்டத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்க அண்ணனும் இவங்க மட்டும்தான் எனக்கு ஆதரிச்சாங்க எப்பவுமே. இப்போ வர்ற வரைக்கும் எங்களை ஆதரிச்சாங்க. இனிமே ம மக்கள் எல்லாருமே அவரை ஆதரிச்சுட்டு வச்சுக்கோங்களேன். தளபதி வந்து உள்ள வந்து கோட்டையில நிற்பாரு. நீங்களே பார்க்கும்போது தெரியும், கோட்டை மாதிரி தான் இருக்கும். இடம் மாதிரி தெரியாது, ஒரு பிளாட் மாதிரி தெரியாது, ஸ்டேஜ் மாதிரி தெரியாது, கோட்டை மாதிரி தான் இருக்கும் அவர். அது மாதிரி அதே மாதிரி அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோட்டைக்கு நிக்கணும் அது சொல்லி நாங்க எதிர்பார்க்கிறோம். தலை ரசிகர்ல இருந்து நான் சப்போர்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், சரியா? அது மாதிரி தளபதி ரசிகர் கொஞ்சம் வந்து
இப்ப வந்து பாத்தீங்கன்னா டிவிகேல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கொள்கைனா என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசுறாங்க. சோ கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பொது தலைவர்களை வந்து சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரே வந்து கொள்கை தலைவர்களா வந்து நாங்க ஏத்துக்கிட்டோம். அப்ப அந்த கொள்கை தலைவர்களுக்கு உண்டான கொள்கையே வந்து தெரியாம வந்து இந்த காலத்துல இருக்கிற ஆட்சியில இருக்கிறவங்க ஒரு கட்சி நடத்துறாங்கன்றதப்போ கேக்குறப்ப கொஞ்சம் வேதனையான விஷயமா தான் இருக்கு. அண்ணன் அம்பேத்கரை பத்தி தெரியும், பெரியார பத்தி தெரியும், இவங்களெல்லாம் வந்து எடுத்திருக்கிறப்ப வந்து கேக்குறாங்க வந்து கொள்கைனா என்ன, உங்களுக்கு கொள்கை தெரியாமே வந்து ஒரு கூத்தாடி பின்னாடி நீங்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேக்குறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தற்குறி தற்குறின்னு வந்து சொல்றாங்களே, தற்குறியா நாங்க இருந்தனாலதான் சென்ற ஆட்சியில நாங்க ஓட்டு போட்டனாலதான் இன்னைக்கு தற்குறி வந்து உட்கார்ந்துருக்காரு டிஎம்கே ஆட்சியில. அதை இன்னைக்கு நாங்க வந்து திருத்திக்கிட்டு எங்களுடைய தளபதி வரணுங்கிறதுக்காக நாங்க ஆசைப்பட்டு நிக்கிறோங்க.
மாநாட்டுக்காக ஏன் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க?
ஏன்னா தமிழ் தமிழகத்தின் அடுத்த தலைவரை தேர்ந்தெடுத்துக்கு ஒரு ஒரு நேரம் வந்துருச்சு.
சரி,
அதுக்காக சரி இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி விட்டு எங்க தளபதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் அமர்த்தணும்.
ம்
அது இல்லாம எங்க தலை எது பண்ணா எங்க தளபதி எது பண்ணாலும் எல்லாம் ஒரு தடங்கள் பண்றாங்க. ஒரு மாநாடு நடத்தினா தடங்கள், எல்லாத்துக்கும் தடங்கள். அது இல்லாம நேற்று வரைக்கும் அண்ணன் சொல்லியிருந்தாரு ஒருத்தர், எங்க தம்பி எங்க தம்பி எங்க தம்பின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வந்து அனில் அனில் கலாய்க்கிறாரு. அவர் அனில் ஓகே கலாய் தப்பு இல்லை. ராமருக்கு எப்படி ஒரு அனிலோ எங்க தளபதி Vijay க்கு நாங்க ஒரு அனில் வந்துட்டு போயிடுறோம். நாங்க வந்துட்டு ஆட்சி அமைக்க அரசியல் பண்ணுகிறோம். அவர் வந்துட்டு பட்டிமன்றத்தில் பேச அரசியல் பண்ணுகிறார். நாங்க அனில் தான். ராமருக்கு ஒரு அனில்னா தளபதிக்கு நாங்க ஒரு அனில். நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைச்சு முதலமைச்சர்
முதலமைச்சர்
சிஎம் ஆயிருவாரு.
கண்டிப்பா.
சிஎம் ஆயிடுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருதா இல்லையா, முதலமைச்சர் ஆவது உறுதி.
நான் வந்து சீமானை வந்து வன்மையா கண்டிக்கிறேன். ஏன் இப்படி புலம்புறாருன்னு எனக்கு தெரியல. தளபதி தளபதின்றாரு, அனில் அனில்ன்றாரு. அனில் குஞ்செல்லாம் வந்தோம்னா பதறிடுவாரு, பாத்துக்கோங்க. அவ்வளவுதான் என்னோட அன்பான வேண்டுகோள். நம்ம அஜித்குமார் கொலை வழக்குல வந்து எதுவுமே என்ன பேச கிடையாது. சும்மா அப்படியே கண் துடைப்பு போட்டு அதே மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு போய் வந்து கண் துடைப்பு போட்டு போயிட்டாரு. ஸ்டாலின் இன்னொன்னு என்னன்னு சொன்னேன்னா, மக்கள் பிரச்சனையை வந்து பாருங்க. சும்மா உட்காந்து ஏசிலேயே உட்காந்துட்டு மக்களுக்காக நான் மக்களுக்காக நான் அம்மா டைலாக கொடுக்காம மக்களை வந்து நேரடியா வந்து பார்க்க சொல்லுங்க, சரியா? இதே என்னோட வேண்டுகோள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிட்டன் பிளாக் அடிச்சு நொறுக்குறோம்.
எங்களை அணில் குஞ்சு என்று சொல்லுகிறார்கள். அணில் குஞ்சு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு விலங்கு, அருமையானது. அது எல்லோருக்கும் தெரியும். அது யாரையும் தொந்தரவு செய்யாது. யா எல்லாரையோட இணைந்து அது என்ன செய்யும், நம்ம பழகுனா அன்பாக பழகும், எந்த தொந்தரவும் செய்யாது. அணில் குஞ்சுன்னு எங்களுக்கு ஒரு பேர், அது நல்ல பேர், நல்ல பேர் தானே, நல்ல பேர். அதுலேயும் வேற இந்த என்ன சங்கி மங்கி அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அணில் குஞ்சு நல்ல பேர், அது யாரையும் எந்த தொந்தரவும் செய்யாது. அதே மாதிரி தான் இந்த அணில் குஞ்சுகள் யாரையும் எதுவும் செய்யாது. எங்க நல்லதா நடக்குதோ அந்த இடத்துல இந்த அணில் குஞ்சுகள் இருக்கும். ஒன்று. அது கழிஞ்சு இன்னைக்கு ஒரு சின்ன பதிவு கூட. சீமான் அண்ணன் என்ன சொல்லுகிறாருன்னா, ஆரம்பத்துல யாரை எதற்கு எதற்காக கட்சி தொடங்கினார் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ், பிஜேபி இப்படி எதிர்ப்பாதான் இருந்தாரு, எதிர்த்துட்டே இருந்தாரு. இப்ப எந்த சம்பந்தமும் இல்லாம தளபதி Vijay அவர்களை எதிர்த்துட்டு இருக்காரு. என்ன காரணம் யாருக்கும் ஒன்றும் தெரியல. என்ன காரணம்னு கேட்டா அவருக்கும் தெரியல, நமக்கும் புரியல. ஏன்னா இப்ப எதிர்க்க வேண்டியவளை விட்டு விட்டு ஆட்சியில இருந்தாரா நம்ம தளபதி? இல்ல. அதிகாரத்துல வந்தாரா? இல்ல. எதுவுமே செய்யல. களத்துக்கு தான் வந்திருக்காரு. மக்கள் செல்வாக்குடன் இந்த பாத்தீங்களா கூட்டத்தை பாத்தீங்களா? இப்பமே ஒரு பதினஞ்சு லட்சம் ஆட்கள் வந்திருக்காங்க. டைம் என்னாச்சுப்பா? ஏதேசம் கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிருக்கு. அந்த லெவலுக்கு கிரௌடுங்க கூடியாச்சு. அப்போ அதை விமர்சனம் செய்ய வேண்டிய தேவையே இல்லை. விமர்சனம் செய்வதற்கு ஆயிரம் இருக்கிறது. இப்ப தளபதி Vijay யாரையும் விமர்சனம் செய்ய வரல. என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் சொல்லித்தான் இங்க வந்திருக்காரு. என் கூட மக்கள் இருக்கிறார்கள், நாங்க எல்லாரும் இருக்கோம். நாங்க எந்த எவ்வளவு தூரத்துல வந்தோம், கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம். எதுக்கு வந்தோம்? எங்களுக்கு வேலை இல்லாம வந்தோமா? இவ்வளவு உச்சத்துல இருந்துட்டு இறங்கி வாராரு. வாரதுனால நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் இல்ல, கட்டாயம் பண்ணணும். ஒரு மனிதனா இருந்தா, ஒரு தமிழனா இருந்தால், ஒரு உணர்வு இருந்தால் கட்டாயம் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும். பண்ணாதவன் மனிதனே கிடையாது. உண்மைதானே? அது உண்மை. ஏன்னு கேட்டா செய்துதான் ஆகணும். அவருக்கு சாப்பிட வழி இல்லாம வரல, தொழில் இல்லாம வரல, எல்லாமே இருக்கு. அளவு கடந்து கடவுள் கொடுத்திருக்காரு, அதுக்கு மேலேயும் கொடுத்திருக்காரு. அவர் எத்தனை தலைமுறை சாப்பிட்டாலும் தீராது. இங்க அடுத்தவனை விமர்சனம் கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை, இல்லதானே? அதனால எல்லோரும் தமிழக மக்கள் இதை ஒரு தடவை நம்ம மிஸ் பண்ணோம். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை நம்ம மிஸ் பண்ணோம். இதை மிஸ் பண்ணவே கூடாது. என்னுடைய கருத்து, தமிழர்களுடைய கருத்து. மிஸ் பண்ணுனா இனிமேல் வாழ்நாள்ல அரசியல் மாற்றம் இல்லை. இதுதான் அரசியல் மாற்றம், முதலும் கடைசியும் இதுதான் அரசியல் மாற்றம். அது தளபதி விஜயுடன் நாங்க நாலு கோடி பேர் இருக்கோம். மீடியா நீங்க இருக்கிறீங்க, நாங்களும் இருக்க ரெண்டரை கோடி பேர் மீடியா. எது அவைய போட்டாலும் நாங்களும் திருப்பி போடுவோம். ஏன்னாட்டா அவருக்கு வளர்த்தி எங்களுக்கு விமர்சனம் பண்ண தெரியாம ஒண்ணும் கிடையாது.
நாங்களும் விமர்சனம் பண்ணுவோம். எங்களுக்கு அப்படி சொல்லி தரல, யாரையும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நீங்க ஸ்மைல் பண்ணிட்டு போங்கன்னு தான் சொல்லி இருக்கு. எங்களுக்கு உடம்பு ரத்தம் சதை எல்லாமே எங்களுக்கு இருக்கு. நாங்க அதனால எங்களுக்கு விமர்சனம் பண்ண முடியும் இல்லையா? எல்லாம் பண்ணல, எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு எனக்கு ஐம்பது வயசாச்சு, எனக்கு எல்லாமே தெரியும். நான் எல்லா அரசியலையும் பார்த்துருக்கேன். அப்ப நமக்கு ஏன் இனி ஒரு கட்சிக்கு ஓட்டு போட அவங்களுக்கு போட முடியலன்னு கேட்டா நமக்கு போட கை வரல. இப்ப இந்த ஆள் வந்திருக்காரு தளபதி Vijay. எதுக்கு வந்தாரு? அவர் பணம் சம்பாதிக்க வந்தாரு. அவரு காணாத பணமா? அவர் பார்க்காத புகழா? எல்லாமே பார்த்தாச்சு. அவர் பார்க்காத ஆட்களா? அவர் பார்க்காத மேடையா? அவர் பார்க்காத நாடா? எதுக்கு வந்தாரு? இந்த பாவப்பட்ட ஜனங்கள், துப்புரவு பணியாளர்கள், எங்களை போல உள்ள ஏழைகள், நடுத்தர மக்கள், அவர் நம்மளால அவர் வளர்ந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இப்போதும் களத்துக்கு கொண்டு வந்தது நம்மன்னு சொல்லியிருக்காரு. அப்படிதானே சொல்லியிருக்காரு. அதனால களத்துக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவரை சிஎம் ஆக்கியது நம்முடைய பொறுப்பு, கடமை. அது தமிழனாகிய ஒருத்தன் ஒவ்வொருத்தனும் சிந்திக்க வேணும். இதுதான் கடைசி முறை. அல்லங்கி இன்னியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி Vijay அவர்கள் தான் சிஎம். ஒரு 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 மினிட் பந்த ஒரு ஒரு மினிட் ஒரு மினிட் பந்தக்கால் நாட்டு விழாவுக்கு நான் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் அன்னைக்கு இங்க வந்த போது பயங்கர மழையும் சகரியும் வந்து பார்க்கும்போது மனசெல்லாம் பிடைக்கும். மழை தவறுமா, கொஞ்ச நாள் தான் இருக்கு. அன்னைக்கு நான் அன்னைக்கு அன்னைக்கு நான் என் பேஸ்புக்கில் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த மாநாட்டு கண்ணு ஃபர்ஸ்ட் முதல் மாநாடு, அந்த மாநாட்டு கண்ணு மழையே பெய்யாது, மழை பெய்யவும் இல்லை. அன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இருபத்தாறுல அவர் தான் முதல்வர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருபத்தாறுல அவர் தான் முதல்வர்.
ஏழைகளின் தலைவர் T V K Vijay.